அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தீர்வு இது என்னுடைய முப்பத்தி இரண்டாவது நூலாகும். இந்த நூல் இரண்டு குறுநாவல்களின் தொகுப்பு. ஒன்று காதல் பற்றிய கதை, மற்றொன்று சாதி பற்றிய கதை. காதலித்தால் அதை சொல்வதற்கு தைரியம் வேண்டும். ஆனால் இந்த கதையில் நாயகனும் நாயகியும் ஒருவரை ஒருவர் காதலிப்பார்கள். ஆனால் அதை கடைசி வரை மனதிற்குள்ளேயே புதைத்து கொண்டு பிரிந்து போவார்கள். ஒவ்வொரு முறையும் சூழ்நிலை அவர்களை சொல்லவிடாமல் தடுத்து விடுகிறது. மிகவும் சாதாரண நடையில் இயல்பான ஒரு கதை இது. படித்து முடிக்கும் வரை சொல்லுவார்களா, சொல்லிவிடுவார்களா, சொல்லுவார்களா, சொல்லிவிடுவார்களா, இப்படியே நினைத்தபடியே தான் நம் எண்ண ஓட்டம் இருக்கும். ஆனால் கடைசியில் முடிவு வேறு விதமாக இருக்கும். இரண்டாவது கதை சாதி பற்றிய கதை. இந்த கதை ஒரு கிராமத்து பின்னணியில் நடக்கும் கதை. கிராமம் என்றால் பஞ்சாயத்து இருக்கும். பஞ்சாயத்து என்றால் அதற்கு ஒரு தலைவர் இருப்பார். அனைவருக்குமே தீர்ப்பு சொல்லும் அந்த தலைவரே ஒரு கட்டத்தில் பஞ்சாயத்தில் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சாதி வெறி பிடித்த அவரது தீர்ப்பு நிறைய காதலர்களை கல்லறைக்கு அனுப்புகிறது. அதே சாதி வெறியில் அந்த பஞ்சாயத்து தலைவரின் மகளும் சிக்கிக்கொள்கிறாள். பஞ்சாயத்தில் தலை குனிந்து நிற்கும் பஞ்சாயத்து தலைவர் என்ன முடிவு எடுக்கிறார் என்பதே கிளைமாக்ஸ். இந்த கதையின் முடிவு யாராலும் யூகிக்க முடியாத ஒரு முடிவாக இருக்கும். சாதி தேவையில்லை என்கிற எனது கருத்தை அழுத்தமாக இந்த குறுநாவலில் பதிவு செய்திருப்பேன். இந்த கதையை சிறுகதையாக மாற்றி ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு பரிசு போட்டிக்கு அனுப்பினேன். பரிசுகள் அனைத்தும் அறிவித்த பிறகு பத்து கதைகள் அனுப்பியும் என்னுடைய ஒரு கதைகள் கூட தேர்வாகவில்லை. அதை கேட்பதற்காக ஆனந்த விகடன் அலுவலகத்திற்கு நான் சென்றிருந்தேன். அப்போது அங்கு பொறுப்பாளராக இருந்தவர் என்னை அந்த கதைகள் வைக்கப்பட்டிருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்றார். நான் இதுபோல் அவர்கள் அனுப்பின அக்னாலஜ்மெண்ட் கார்டை காட்டினேன். அதிலிருந்த தலைப்பை படித்துவிட்டு என் கதையை எடுத்து பார்த்தார். இரண்டு ரவுண்டு மார்க் போடப்பட்டிருந்தது. மூன்றாவது ரவுண்டில் அது பெருக்கல் குறி போடப்பட்டிருந்தது. அந்த கதை இதோ உங்களுக்காக.
வழக்கத்துக்கு மாறாய் பெரும் பரபரப்பை சுமந்திருந்தது சந்தியூர் கிராமம். கிராமத்து மக்கள் ஒருவர் பின் ஒருவராக பஞ்சாயத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். நம்ம ஊருக்கே தீர்ப்பு சொல்லிக்கிட்டு ஜவா மாதிரி இருந்தார் குணசேகர் ஐயா. இப்போது அவரே குற்றவாளியாக பஞ்சாயத்து முன்னால் கை கட்டி நிற்க வேண்டியதாக போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீர்ப்பு என்னங்கிறது தெரிஞ்சிடும். பட்டணத்திலிருந்து கிராமத்தில் இருக்கும் உறவினர் வீட்டுக்கு வந்த சிவாவின் மீது மல்லிகா ஆசைப்பட்டாள். ஊர்க்கட்டுப்பாடு நிலவரம் தெரிந்து இருவரும் இரவோடு இரவாக பட்டணம் புறப்படும்போது ஊர்க்காரர்கள் பார்த்துவிட விடிந்ததும் பஞ்சாயத்தை கூட்டிவிட்டார்கள். தீர்ப்பு கூறும் பொறுப்பை ஏற்றிருந்த செல்வராசு தொண்டையை செருமினார். மல்லிகா செஞ்ச காரியம் ஊருக்கே தெரியும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு குணசேகர் என்ன தீர்ப்பு சொன்னாரோ அதே தீர்ப்பு தான் அவரோட குடும்பத்துக்கும். சாதி விட்டு சாதி போன மல்லிகாவுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கு ஏற்கனவே முடிவு பண்ணின அத்தை மகன் சுந்தர பஞ்சாயத்து முன்னிலையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுதான் பஞ்சாயத்தோட தீர்ப்பு. தவறுனா வழக்கம் போல் ஊரை விட்டு அவர் குடும்பத்தை தள்ளி வச்சிட வேண்டியது தான். குணசேகரின் வீட்டில். அப்போவே சொன்னேன், உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணுன்னு கொம்பு சீவி விட்டிய, இப்போ அவள் நம்மளையே முட்டி விட்டா. ஏற்கனவே மூத்தவ அருணாவால் குடும்பமானமே போக பார்த்தது. விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சதால் நாம் முந்திக்கிட்டு அவள் விரும்பின பையனை ஊரை விட்டே விரட்டி விட்டு அவளுக்கு சாதிக்கார மாப்பிள்ளையே கட்டி வச்சோம். இப்போ மல்லிகாவோட விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. மனைவி வேலம்மா மூக்கை சிந்தினாள். விடு வேலம்மா, பஞ்சாயத்தில் சொன்ன மாதிரி கல்யாணத்தை முடிச்சிட்டா போகுது. அறையில் தனியே அழுது கொண்டிருந்த மல்லிகாவிடம் வந்தாள் அக்கா அருணா. ஏன் மல்லிகா அழற? அவர் இல்லாமல் நான் வாழ மாட்டேங்க்கா. நிச்சயமாக வாழ்வு மல்லிகா. வட்ட நிலவை பொட்டாக்கி நெத்தியில் வைக்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு வாழ்க்கையவே அமாவாசையை ஆக்கிட்டாங்க. அதுக்கு காரணமும் இதே சாதி வெறி தான். அன்னைக்கு எனக்காக போராட யாரும் இல்லை, இன்றைக்கி உனக்காக நான் இருக்கேன். விதியை ஜெயிச்ச தீர்ப்புகளே கிடையாது. மல்லிகாவுக்கு தைரியம் தந்தாள் அருணா. பெற்றோரிடம் வந்தாள் அருணா. அப்பா, பஞ்சாயத்தோட தீர்ப்பை கேட்டுட்டு நீங்கள் செய்கிறது கொஞ்சமும் சரியில்லை. அதுக்காக தீர்ப்பை மீற சொல்கிறியா? நீங்களாவே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு வாயால் சொல்கிறது தீர்ப்பா? அருணா, நீ செஞ்ச மாதிரியே மல்லிகாவும் செஞ்சிருக்கா. நீ அவளுக்கு வக்காலத்து வாங்குறியா? ஏனோ எனத்தோட தான் சேரணும், அப்போ தான் மதிப்பு இருக்கும். விரும்பினவனை ஊரை விட்டு விரட்டிட்டு எனக்கும் சாதிக்கார மாப்பிள்ளையை தான் தலையில் கட்டினீங்க. இன்னைக்கு உங்கள் சாதி கௌரவம் மட்டும்தானப்பா வாழுது. உன் புருஷன் செத்தது விதி. விதி இல்லைப்பா, நீங்கள் சாதிங்கிற பேரில் செஞ்ச சதி. காதலிச்சவன் சொந்த சாதி இல்லைன்னு நம்ம சாதியில் மல்லிகாவுக்கு கல்யாணம் பண்ண துடிக்கிறீங்களே.
அறுத்துட்டு வாழுற எனக்கும் அதே சாதியில் கல்யாணம் பண்ணி வைக்க உங்களால் முடியுமா? அருணாவின் அதிரடி வார்த்தைகள் பெற்றோரை சவுக்கால் அடித்தது போல் இருந்தது. உங்களால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா சாதியை உயிராக நினைக்கிற உங்கள் கூட்டத்தில் தான் மனசுக்கு மதிப்பு கிடையாது. நான் சுமக்கிற விதவ பட்டத்தில் கூட உங்களுக்கு கௌரவம் அடங்கியிருக்கு. அதுக்காகத்தானே மல்லிகாவோட காதலையும் நிராகரிக்கிறீங்க. அப்படி தான் வச்சுக்கோ, எங்களுக்கு சாதி கௌரவம் தான் முக்கியம். கடைசியாக ஒரு முறை பெற்றோரிடம் போராடி பார்க்க முடிவு செய்தாள் அருணா. அருணா தன்னை நோக்கி வருவதைக் கண்ட குணசேகர் பாசத்தோடு அழைத்தார். வாமா அருணா, இன்னும் தூங்கலையா? மனசு எரியறப்ப கண்ணு எப்படிப்பா மூடும்? புரிகிற மாதிரி சொல்லுமா. இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணுமாப்பா? அருணா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஏற்பாட்டையும் செஞ்சுருக்கேன், என்னை பைத்தியக்காரன் நினச்சியா? இந்த கல்யாணம் நடந்தால் மல்லிகா உயிரோடு இருக்க மாட்டாப்பா. பஞ்சாயத்து முன்னால் அவள் கழுத்தில் தாலி ஏறினதுக்கப்புறம் அவள் எக்கேடு கெட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஓ, உயிரை விட உங்களுக்கு சாதி தான் முக்கியம் இல்லை? ஆமாம், சாதிக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கேன். இனிமே அவளுக்காக நீ இந்த விஷயத்தில் தலையிட்ட மகன்னு கூட பார்க்க மாட்டேன், சுட்டு பொசுக்கிடுவேன். முறுக்கிவிட்ட மீசையோடு ஓட்டமும் நடையுமாக காரியங்களை கவனித்து கொண்டிருந்தார் குணசேகர். மணமகன் கோலம் தாங்கி அமர்ந்திருந்தான் சுந்தர். ஒரு சில பெண்கள் மணக்கோலத்தில் மல்லிகாவை அழைத்து வந்து சுந்தரின் அருகில் உட்கார வைக்க சட்டென்று மல்லிகாவை தன் பக்கம் இழுத்தாள் அருணா. அவள் செய்கை அனைவருக்கும் புதிராக இருந்தது. அருணா, என்ன பண்ற? உனக்கு என்ன பைத்தியமா? குணசேகர் கோபமாய் வெடித்தார். தாலி கட்டுறதுக்கு முன்னால் தீர்ப்பு சொன்னவங்க கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்ப்பா. தாராளமாக கேட்கலாம், முந்திக்கொண்டு சொன்னார் செல்வராசு. சாதி கௌரவத்துக்காக தானே இப்போ மல்லிகாவுக்கு இந்த கல்யாணத்தை உங்கள் பார்வையில் நடத்துகிறீங்க? ஆமாம், இது இன்னைக்கு நேத்தா நடக்குது. ஒத்துக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை மல்லிகா தன்னோட காதலை மறக்க முடியாமல் தற்கொலைக்கு துணிஞ்சா அவள் உயிருக்கு தீர்ப்பு சொன்ன நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்குவீங்களா? யாரிடமும் பதில் இல்லை. பாருமா, புத்திசாலித்தனமாக பேசுகிறதா நினைக்காத. சாதிக்குன்னு நம்ம ஊரில் காலங்காலமாக ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நீ புதுசாக தேவையில்லாதெல்லாம் கேட்குற. கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் அப்பா தீர்ப்பு சொன்னப்ப இப்படி ஒரு கேள்வியை ஏன் கேட்கல? பொட்டில் அடித்தார் போல் கேட்டார் செல்வராசு. மற்றவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? அதானே, ஒரு பொட்டச்சியோட பேச்சுக்கு பஞ்சாயத்து கை கட்டினா அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே இல்லையே. ஆளுக்கு ஒரு விதமாக பேச, அருணா மரியாதையாக இங்கேருந்து போயிரு, இல்லை மகன்னு கூட பார்க்க மாட்டேன் கர்ஜித்தார் குணசேகர். சாதி கட்டுப்பாட்டையும் பஞ்சாயத்தையும் மதிக்கிறதா இருந்தால் சட்டு புட்டுன்னு தாலியை கட்ட சொல்லுங்க குணசேகர், அவசரப்படுத்தினார் முக்கியஸ்தர். இல்லைனா என்ன செய்வீங்க? முந்தி கொண்டு கேட்டாள் அருணா. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
ஏன் சாதி சாதின்னு காலனா காசுக்கு தகுதி இல்லாத ஒன்றை தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க? எவனோ எங்கேயோ விதைக்கிறத திங்கிற மனுஷங்களுக்கு சாதி ஒரு கேடா? அருணா வெடித்தாள் அம்மா வேலம்மா. கத்தாதீங்கம்மா, தேவைக்கெல்லாம் மற்றவங்க வேணும், மாப்பிள்ளைக்கு மட்டும் சொந்தம் வேணும், அப்படித்தானே? சாதி சாதின்னு அலையிற நீங்கள்லாம் சொந்த சாதிக்காரங்களை வச்சு உங்கள் தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கலாமே. அருணா கூறியதை கேட்ட கூட்டத்தினர் சலசலக்க தொடங்கினார்கள். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உனக்கு முன்னால் உலகத்தை பார்த்தவங்க, நீ எங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டாம். அந்த பொண்ணுக்கிட்ட என்னையா பேச்சு? பஞ்சாயத்தோட தீர்ப்பை குணசேகர் அவமதிச்சிட்டாரு. இனிமே அவங்க குடும்பத்துக்கு ஊர்கோவில் மரியாதையும் கிடையாது, ஊரை விட்டும் அவங்க குடும்பத்தை ஒதுக்கி வைக்கிறோம். தீர்ப்பு கூறிவிட்டு எழுந்த செல்வராசை தடுத்தாள் அருணா. தீர்ப்புப்படி கல்யாணம் நடக்கட்டும், ஆனால் மல்லிகா நிச்சயமாக உயிரோடு இருக்க மாட்டா. அவளை சாகடிக்க போகிற குற்றத்துக்காக இப்போவே உங்கள் அஞ்சு பேருக்கும் நான் தீர்ப்பு சொல்கிறேன். சொன்னவள் பேசியபடியே குணசேகரின் ரிவால்வரை வெளியில் எடுத்தாள். அருணா, என்ன இது? பயத்தோடு கேட்டார் குணசேகர். பாதிக்கப்பட்டவங்களோட தீர்ப்பு. பஞ்சாயத்துங்கிற பேரில் வாயால் சொல்கிறது தான் தீர்ப்புன்னா சாதி வெறி பிடிச்சி அலையிற மிருகங்களை இனிமேலும் விட்டு வைக்கக்கூடாது. அருணாவின் வார்த்தைகள் ஆர்டிஎக்ஸாய் வெடித்தது. அனைவரும் வெளிரி போனார்கள். இப்போ சொல்லுங்க உங்கள் தீர்ப்பு என்னன்னு பஞ்சாயத்து முக்கியஸ்தர்களை பார்த்து அருணா கேட்க அனைவரும் மௌனம். உங்கள் உயிரினதும் இவ்வளோ யோசிக்கிற நீங்கள் தீர்ப்புங்கிற பேரில் எத்தனை உயிர்களை பழி வாங்கியிருக்கீங்க? நீங்கள் பறித்த உயிர்களில் ஒரு உயிரையாவது திருப்பி தர முடியுமா? அனைவருமே மௌனம். எல்லாருமே கருவில் இருந்து தான் வர்றோம், சாதியிலிருந்து வரல. சாதி வெறியோட தீர்ப்புகள் கல்லறை நிறைய காரணமாக இருக்குமே தவிர நல்ல மனங்களை வாழ விடாது. சொன்னவள் மணக்கோலம் தாங்கிய மல்லிகாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள். அருணாவின் வார்த்தைகள் பஞ்சாயத்தாரை மட்டுமல்ல குணசேகரையும் சிந்திக்க வைத்தது. தீர்ப்பு எனும் பெயரில் நான் செய்தது சரியே அல்ல. எத்தனை தனிமனித தற்கொலைக்கு நான் காரணமாகிவிட்டேன். மல்லிகாவும் காதல் நினைப்பில் இறந்துவிட்டால் என் வம்சம் தலைக்க வாரிசே இல்லாமல் போய்விடும். இன்று முதல் நான் மனித ஜாதி, தனக்குத்தானே தீர்ப்பு கூறிக்கொண்டார் குணசேகர். அடுத்த நாளே குணசேகரின் குடும்பத்தை ஊரை விட்டே ஒதுக்கி வைத்தார்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.